மீனராசி உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை நோக்கி ஸ்டெப் வைக்கிற முதல் ஸ்டெப் சார். என்ன பண்றதுன்னு தெரியாம நடுநிலையில நிக்கிற சார். மனசு ஒண்ணு சொல்லுது, மூளை ஒண்ணு சொல்லுது, எதை நோக்கி பிரயாணம் பண்றதுன்னு தெரியல. காதலிச்ச பொண்ணு ஒரு மாதிரி சொல்லுது, கல்யாணம் ஆயிருந்தது அப்படின்னா மனைவி கூட தேவையில்லாம குடும்பத்துல சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் இருக்கத்தான் செய்யுது. மனசு ஒரு மாதிரி ஒரு நடுநிலை இல்லாத நிலைமையில இருக்கு சார். அது கொஞ்சம் சரியாகணும். பண ரீதியான விஷயங்களும் ரொம்பவே பேக்கப்பா இருக்குது. நிறைய பேருக்கு மீனராசியில இருக்கிறவங்க நல்லா இருக்கிறதா தான் சொல்றாங்க. ஆனா இந்த மீனராசியில இருக்கிறவங்களுக்கு என்னன்னே தெரியல, ஒரு பினான்சியலா கொஞ்சம் இடிக்கிறது சார், என்னன்னே தெரியல சார் அப்படிங்கிறவங்களாம் இந்த வீடியோ முழுசா பாருங்க. இந்த மீனராசிலேயே ஒரு 6% இருந்து 10% பேர் வரைக்கும் புதுசா வேலை கிடைச்சிருக்கும், புது இடமாற்றம் கிடைச்சிருக்கும், ஓரளவுக்கு லக்கு இருந்திருக்கும், சின்ன சின்ன மாற்றங்கள் நடந்திருக்கும். அது தசாபுத்தியை பொறுத்து மாறுபட்டிருக்கும். அது எல்லாமே விரிவா சொல்றேன். இந்த 10 நிமிஷத்துல உங்களுக்கு விரிவா சொல்றேன். உடல் ரீதியான விஷ பூச்சிகளால சீண்டப்பட்டிருந்தீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. இந்த மீனராசிக்காரர்கள் சின்ன சின்ன பூச்சினாலேயோ இல்ல விஷ பூச்சினாலேயோ சில விஷ கடியினாலேயோ வந்து இந்த சில மாதங்கள் வந்து அவதிப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும், கடந்த சில வருடங்கள்லயே கூட சொல்லலாம். அதே மாதிரி இவங்களுக்கு ஸ்கின் சம்பந்தப்பட்ட அலர்ஜிகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஆன்மீக ரீதியான உள்ளடக்கங்கள் ரொம்ப அதிகம். ஆன்மீகத்துக்குள்ள போனீங்க அப்படின்னா உங்களுக்கு இழுத்துட்டே போகும். அந்த அளவுக்கு வந்து இந்த மீனராசிக்கு அதிகமாக இருக்கும். குலதெய்வத்தினுடைய ஆற்றல் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு ராசி இந்த மீனராசி. தொழில் தொடங்கலாம் அப்படின்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா கொஞ்சம் பொறுமையா பண்ணுங்க. சொத்து ரீதியான விஷயங்கள்லாம் நீங்க உள்ள போனீங்கன்னா ஜாக்பாட் தான், அடிச்சு தூள் கிளப்பிட்டு வந்துட்டே இருப்பீங்க. ஆனா ஒரு சிலருக்கு சொத்து சம்பந்தப்பட்டமான விஷயங்கள்ல குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா அதனுடைய ஜாதகத்தை பொறுத்து நீங்க ஸ்டெப் எடுக்க ஆரம்பிங்க. ஏன்னா உங்களையும் மீறக்கூடிய சில ராசிகளும் இருக்குது. அதற்கு தகுந்தாற் போல உங்களுடைய சொத்து ரீதியான விஷயங்களோ இல்ல உங்களுடைய உடல் ரீதியான விஷயங்களோ மாறுபடுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகம். ஸோ அதனால அதை கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. இப்ப நிறைய பேர் ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க, கீழே வந்து நம்பர் கொடுத்துருக்கேன், மேல வாட்ஸ்அப் குரூப் கொடுத்துருக்கேன். அந்த குரூப்ல இணைஞ்சிட்டீங்க அப்படின்னா ஜோதிடர் நம்பர் வந்து அதில் போடுவாங்க. ஸோ அதை நீங்க வந்து பார்த்துருந்தீங்கன்னா அது மட்டும் இல்லாமல் டிவோஷனல் சம்பந்தப்பட்ட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே அதில் வந்து கொடுப்பாங்க. உங்களுக்கு வேறு எந்த ஒரு கருத்துக்களாக இருந்தாலும் நீங்க வந்து மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுட்டு நீங்க வந்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து நீங்க சொல்லி நீங்க வந்து கேட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்துருக்கீங்க கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க சார். அப்பதான் அடுத்தடுத்த அப்டேட் வர ஆரம்பிக்கும். உங்களுக்கான தேவைகள் எல்லாமே நம்ம வந்து சொல்ல போறோம். உங்களுக்கு என்ன தேவையோ அத்தனையும் நம்ம வந்து மென்ஷன் பண்ணியே சொல்ல போறோம். அதே மாதிரி இந்த மீனராசியில் இருக்கிறவங்க நீங்க அடிக்கடி கோயிலுக்கு போகணும்னு ஆசைப்பட மாட்டீங்க, போனா நல்லா இருக்குமே அப்படின்னு ஆசைப்படுவீங்க. தொழில் ரீதியான விஷயங்கள்ல ஒவ்வொரு தொழிலை பார்க்கும்போது உங்களுக்கு செய்யலான்னு ஆரம்பிக்கும், செய்யலான்னு தோணும். ஆனா பணம் இல்லையே அப்படின்னு நினைப்பீங்க. பணமே கையில இருந்தாலும் இதை பண்ணுமா அப்படின்னு ஒரு கேள்விக்குறியோட போயிட்டு பாதியில் நின்றுட்டு திரும்பி வந்துருவீங்க. அதாவது அரை மனதோடு ஒரு விஷயத்தையும் செய்யற மாதிரி இருக்கு சார் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த மீனராசி. தற்போதைய நிலைமையில் நீங்க எப்படி திரும்ப இருப்பீங்க சார்? ஓரளவுக்கு சாட்டிஸ்பாக்சன் இருக்கு, இருந்தாலும் சில விஷயங்கள் மனதிற்கு நெருடலா இருக்கு அப்படின்னு சொல்லுவீங்க. சார் என்ன சார் மனசை பத்தியே பேசுறீங்க அப்படின்னா, சார் இந்த டைம் வந்து உங்களுக்கு எல்லாமே இருக்கிற டைம், ஆனா மனநிறைவு இல்லாத டைம். இது உண்மையா இல்லையான்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. ஒரு 40 வயதுக்கு மேல இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்லாம் ஒரு மாதிரி அப்செட்லயே இருப்பீங்க, என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க. என்ன சார் உங்களுக்கு கவலை அப்படின்னு கேட்டா ஒன்னா ரெண்டா சார், எத்தனை சார் சொல்றது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவீங்க. ஒரு கேள்விக்குறியான வாழ்க்கை. ஒரு வழியில போயிட்டு இருக்கீங்க, கரெக்டா ஒரு இடத்துல நிக்கிறீங்க, அந்த இடத்துல நின்று நீங்க எந்த வழியில போறதுன்னு யோசிக்கிறீங்க. ஒரு 4-5 பாதை உங்க முன்னாடி இருக்குது, இல்லாமலாம் இல்ல, வழி இல்லாமலாம் இல்ல, 4-5 பாதை இருக்கு, எதுல போறதுன்னு தெரியாம தான் சார் கன்ஃபியூஷனா இருக்கு அப்படிங்கிறவங்க தான் அந்த மீனராசி. கடன் ரீதியான பிரச்சனைகள், அதாவது இப்ப அந்த 4-5 வழி இருக்குது, நீங்க சென்டர்ல நிக்கிறீங்க, உங்க கையில வந்து பணம் கொஞ்சம் கம்மியா இருக்குது, இந்த பக்கம் ட்ரெயின் போகுது, இந்த பக்கம் பிளைட் போகுது, இந்த பக்கம் கார் போகுது, இந்த பக்கம் டூ வீலர் போகுது, இந்த பக்கம் நடந்து போகணும். இந்த 5 வகையான வழி நிக்குது. நடந்தே போயிடலாமா அப்படின்னு பார்த்தா அந்த அளவுக்கு நம்ம உடம்புல தெம்பு இருக்கான்னு யோசிக்கிறீங்க. டூ வீலர்ல போகலாம் அப்படின்னு பார்த்தா அதற்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு யாராவது வண்டி ஓட்ட தெரியல, டிரைவர் யாராவது ஒருத்தர் இன்னொருத்தர் கூட இருந்தாங்களா பரவாயில்ல. ஒரு எக்ஸாம்பிள் தொழில் நீங்க பண்றீங்க அப்படின்னா ஒருத்தர் நாம மட்டுமே பண்ணா கொஞ்சம் ரிஸ்கா இருக்கும் சார், வேற யாராவது ஒரு ஆள் இருந்தாங்கன்னா பரவாயில்ல, இல்ல இதுக்கு யாராவது ஒரு ஆள் வேலைக்கு வந்தாங்கன்னா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் யோசிக்கிறது. இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு வகையான காரணங்கள்னால நீங்க வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டே இருப்பீங்க. என்ன பண்றது சார், ஏது பண்றது சார், எப்படி நம்ம போறோம் சார் அப்படின்னு ஒரு மனக்குழப்பத்திலே இருப்பீங்க. அந்த குழப்பங்கள் தற்போதைய நிலைமையில உங்களுக்கு சரியாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். குழப்பங்களே இனிமேல் இருக்காது, சரியாக எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகக்கூடிய ஒரு நேரம் தான். ஆனா இந்த குழப்பங்களுக்கு காரணம் உங்களுடைய கிரக பயிற்சி தான். ஸோ இது வந்து உங்களுக்கு பெரிய லாஸ் கிடையாது. உங்களை நடுநிலையாக நிற்க வைத்து உங்களை ஒரு சொலட்டு சொலட்டி நீங்க கரெக்டா யோசிக்க முடியாத அளவுக்கு திங்க் பண்ண வைக்கிறது தான் இந்த ஒரு டைம். ஸோ இப்போ நீங்க அப்படி இருக்கீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. சரி சார், இப்போ அப்படி இருக்காங்க, சொல்யூஷன் என்ன? சொல்யூஷனுக்கு தான் நம்ம வந்து வீடியோ பார்க்குறோம், சொல்யூஷனுக்கு தான் நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கிறோம். இந்த சொல்யூஷனை வந்து தனியே யாராலையும் சொல்ல முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, நீங்க தனிப்படையான ஜோதிடம் பார்த்தால் மட்டுமே உங்களுடைய ஜாதகம் கணிக்கப்படும். அது மட்டும் இல்லாம நிறைய பேர் கேட்கறது தான், சார் மீன ராசி ஒருத்தர் நல்லா இருக்குது, ஏன் இதுக்கு மட்டும் இப்படி இருக்கு, நல்லா இருக்குன்னு தான் சொன்னாங்க, எங்களுக்கெல்லாம் நான் பக்கத்துல ஜோதிடம் பார்த்தேன் நல்லா இருக்குன்னு தான் சொன்னாங்க, ஏன் அப்படி இருக்கு அப்படின்னு கேட்கறீங்களா? உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய ஜோதிடத்தை தயவு செஞ்சு பாருங்க. உங்களுடைய தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களோட பார்ட்னருடைய ஜோதிடத்தை கண்டிப்பா பாருங்க. நீங்க யார் கூட அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்றீங்களோ அவங்களுடைய ஜோதிடத்தை கரெக்டா பாருங்க. அந்த விஷயம் தான் உங்களோட சேர்ந்து செயல்படக்கூடிய சில ராசியில் முக்கியமான ராசி சார். சில ராசி வந்து எந்த ஒரு ராசி தாக்கினாலும் அந்த ராசி வந்து அடிச்சு தூள் கிளப்பிட்டு இந்த ராசி பயங்கரமா வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஆனா இந்த மீன ராசியை பொறுத்த வரைக்கும் மற்ற ஒரு சின்ன ராசி வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணும். ஒரு எக்ஸாம்பிளுக்கே சொல்றேன்னா, இந்த மீன ராசிக்காரன் சிரிச்சிட்டே இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அவன் குடும்பத்திலேயோ இல்லை அவனோட நண்பரோ யாராவது ஒருத்தர் ஃபீல் பண்ணிட்டு இருந்தானா இந்த ஆள் பக்கத்துல போய் உட்காந்தானா இந்த ஆள் சேர்ந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி தான் ராசியுமே. வேற ஏதாவது ஒரு ராசி கொஞ்சம் டைம் ஒரு மாதிரி சுரண்டலா இருந்துச்சு அப்படின்னா நீங்க போய் உட்காந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சேர்ந்து சுரண்ட ஆரம்பிச்சுக்கும். ஸோ அதை தான் இந்த மீன ராசிக்கு இப்போ வரைக்கும் நடக்கிறது. நல்லா யோசிச்சு பாருங்க உங்களோட லைஃப்ல. நான் சொல்றது உங்களுக்கு சிரிப்பா கூட இருக்கலாம். வேற எவனுக்காவது ஒரு பிரச்சனை போவீங்க, ஏன்டா வெளியில போற ஓனானத்துக்கு வேட்டிக்குள்ள போட்டுட்டுங்கிற கதையெல்லாம் நீங்க மாட்டிருப்பீங்க. அதிகமா இப்படி மாட்டினது மீனராசி தான். மற்றவனுக்கு நன்மை செய்யறதுக்கு போய் லாக் ஆகுறது, மற்றவனுக்கு பணம் கொடுக்கறதுக்கு போய் உங்களை ஜாமீன் போட்டுட்டு உங்களை கட்டுறான்னு விட்டு மாட்டி விடுறது, மற்றவனுக்காக நீங்க ஏதாவது ஹெல்ப் பண்ணலான்னு போய் உங்களே திருப்பி அவங்க லாக் பண்ணி விட்டு நீலா ஒரு ஆளாடா நீலா மனுஷனாடான்னு பேசுறது, இல்ல நீங்க மற்றவனுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணிருப்பீங்க, அவன் வளர்ந்து வந்துருப்பான், திரும்பி உங்களை மதிக்க கூட மாட்டான், யாரா நீ போடாடேன்னு விட்டு போயிட்டு இருப்பான். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 அதிகங்க. இந்த ராசினரை பொறுத்த வரைக்கும் இந்த ராசினருக்கு தற்போதைய நிலைமையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ஒரு திறம்பட ஒரு விஷயமாக இருக்குது. திறம்பட விஷயம் அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த ராசினருக்கு லைஃப்ல எந்த ஒரு விஷயம் ஸ்டெப் எடுத்து வச்சாலும் ஒரு யோசனையோடையும் ஒரு லேகோடையும் அது சக்சஸ் இல்லாம ஃபெயிலியர் ஆகி மறுபடியும் அதை செய்யற மாதிரியுமே உங்களுக்கு வந்து போயிட்டு இருக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்கு அப்படித்தான். எந்த ஜாதகத்தை பார்த்து நீங்க எந்த ஒரு விதியை கால்குலேட் பண்ணாலும் தற்போதைய காலகட்டம் அப்படித்தான். இல்ல சார் அப்படிலாம் இல்லை, நீங்க சொல்றது வந்து ஜீரோ, சுத்தமா நடக்கல அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தை விட உங்களுடைய கூட இருக்கிறவங்களோட ஜாதகம் நல்லா வேலை செய்யுதுன்னு அர்த்தம் சார்.
இது நிறைய பேருக்கு புரியுறது இல்ல. சார் நீங்க ஜோசியத்தை சொன்னது நடக்கவே இல்லை அப்படின்னு ஒரு 2 பேர் 100ல 2 பேர் கமெண்ட் பண்றான் அப்படின்னா அவனுக்கு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஜோதிடம் தப்பு இல்ல, அவனோட ராசியும் தப்பு இல்ல, சொல்றவங்களும் தப்பு இல்ல, உங்க கூட இருக்கக்கூடிய மற்ற ராசிகள் உங்களை காப்பாத்திட்டு இருக்கு. இல்ல சார் நல்லா தான் சொல்றீங்க, ஆனா எங்களுக்கு நடக்கல அப்படின்னாலும் உங்களோட கூட இருக்கக்கூடிய ராசிகள் உங்களை வச்சு செஞ்சிட்டு இருக்கு. இது நிறைய பேருக்கு தெரியறது இல்ல. ஏன்னா மீன ராசியில ஒரு 13 கோடி பேர் இருப்பான். 13 கோடி பேருக்கு இது நடந்துச்சா அப்படின்னா நடந்திருக்காது. காரணம் என்ன? அவன் பிறந்த நேரம் வேற, பிறந்த ஊர் வேற, லக்கினம் வேற, நட்சத்திரம் வேற, தசாபுத்தி வேற, அவன் கூட இருக்கக்கூடிய ராசிகள் வேற, அவனுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் வேறு வேற. சோ இது இத்தனைக்கும் ஈடுபட்டு தான் ஒரு வாழ்க்கையினுடைய மாற்றம் சரிப்படும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்க பிறந்த நேரம் கேட்பாங்க. ஒரு 5 மணிக்கு நீங்க பிறந்திருக்கீங்க அப்படின்னா நெட்ல போட்டு பாருங்க, தசாபுத்தி அப்படின்னு கீழே வந்து காட்டும், கிரக பயிற்சி தசாபுத்தின்னு காட்டும். நீங்க நெட்ல சும்மா ஆன்லைன்ல போட்டீங்க அப்படின்னா, இல்ல உங்களோட ஜோதி ஜாதகம் இருக்கு அப்படின்னா ஓப்பன் பண்ணி பாருங்க. 5 மணிக்கு பிறந்திருக்கீங்க, அந்த ஜாதகம் வந்து ஆக்சிஸ்ன்னு காட்டும். அதாவது வியாழன் எந்த பக்கம் இருக்கு, குரு எவ்வளவு பார்த்துட்டு இருக்கு, இந்த மாதிரி ஆக்சிஸ்ன்னு காட்டும். 5/1 போடுங்க. இப்ப நீங்க பிறந்த நேரத்தை 5/1 போட்டு கால்குலேட் பண்ணிட்டு அதை டவுன்லோட் பண்ணி பாருங்க. அப்படியே டோட்டலா ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம் வித்தியாசம் காட்டும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ உங்களுக்கு ஏழரை சனி வந்து குறிப்பிட்ட நாட்கள் நடக்குது அப்படின்னா அப்படியே அது வந்து தசாபுத்திக்கு வேற பக்கம் பார்வை காட்டும். அந்த கிரகம் வந்து வேற மாதிரி திரும்பி பார்த்துட்டு இருக்கும், அதோட ஆக்சிஸ் வேற மாதிரி இருக்கும். அதோடைய நாட்கள் வந்து தசாபுத்தியில இந்த தசாபுத்தி, இந்த தசை இத்தனை நாள், இந்த புத்தி இத்தனை நாள் அப்படிங்கிற மாதிரி, இந்த திசை இத்தனை நாள், புத்தி இத்தனை நாள் அப்படின்னு வித்தியாச வித்தியாசமா காட்டும். ஸோ இது எல்லாமே ஒவ்வொரு செகண்டுக்கு தகுந்த மாதிரி மாறும். இது மிகப்பெரிய சயின்ஸ், அதை கண்டுபிடிக்கிறதுமே பெரிய ரேர். ஸோ அதனால தான் தெளிவாக சொல்றோம், இந்த மீனராசிக்காரர்கள் தெளிவான ஜாதகம் பார்த்து தெளிவாக நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா ஓரளவு காப்பாத்திக்கலாம். இப்போ இந்த நிலைமை உங்களுக்கு எப்படி இருக்குது? தொழில் தொடங்கலாமா அப்படின்னா யோசிச்சு தொடங்க வேண்டிய நேரம் சார். அந்த யோசிக்கிறதான் சார் பிரச்சனை அப்படின்னா தெளிவாக உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துட்டு உங்களுடைய மகனோ மகளோ அப்படி இருக்காங்க அப்படின்னா எங்களோட ஜாதகத்தை பார்த்து நீங்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அப்படியும் ஓரளவு பரவாயில்ல சார், ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குன்னு சொன்னாங்க, இருந்தாலும் சின்ன சின்ன தடை வருது அப்படின்னா கண்டிப்பா திருப்பதி ஏழுமலையானுடைய வழிபாடு கண்டிப்பா பண்ணுங்க. அதே மாதிரி உங்களோட குலதெய்வத்தின் வழிபாடு கண்டிப்பா பண்ணுங்க. விநாயகரை முன்னிறுத்தி சில பூஜைகள் பண்ண முடிஞ்சுன்னா பண்ணுங்க. அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லதை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி உடல் ரீதியான உபாதைகளும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. ஸ்கின் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கால் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருங்க. அதற்கு தேவையில்லாம ட்ரீட்மெண்ட் அது இதெல்லாம் ஏற்கனவே நீங்க வந்து பண்ணிருப்பீங்க, அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பக்குவமா சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா இதுக்கு மேல எந்த ப்ராப்ளம் கிடையாது. உடம்ப ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க, நார்மல் செக்அப் ஒன்று போட்டுக்கோங்க. அதே மாதிரி வண்டி வாகனங்கள்ல கவனமா இருங்க. வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொஞ்சம் கவனமாவே இருங்க. தேவையில்லாம வண்டியில ரேஸ் போறது அதுலாம் போகக்கூடாது. தீ சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் கவனமா இருங்க. வீட்டுல கேஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்து ஹேண்டில் பண்ணுங்க. வெளியே ஏதாவது நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணுங்க. தொழில் செய்யற இடத்துல ஜாக்கிரதையா ஹேண்டில் பண்ணுங்க. ஒரு பிசிக்கல் ஒர்க், மெக்கானிக்கல் ஒர்க்லாம் பண்றீங்க அப்படின்னா அந்த இடத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா, கொஞ்சம் பொறுமையா எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் கொஞ்சம் நீட்டா ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னா போதுமானது.
உங்களுடைய விஷயத்துல பொறுமையும் கவனமும் நிதானமும் ரொம்ப முக்கியம், அவ்வளவுதான். மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு இஷ்யூஸும் கிடையாது. நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி இறை வழிபாடு மிகப்பெரிய நன்மையை உண்டாக்கும். குலதெய்வ வழிபாடு மிகப்பெரிய பெரிய பெரிய நன்மையை உண்டாக்கும். இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தொழிலுக்கும் சரி, கல்விக்கும் சரி, இல்லை ஏதாவது ஒரு விஷயம் தொடங்குறீங்க அப்படின்னாலும் சரி, ஜாதகத்தை பார்த்து நீங்கள் பொறுமையாக ஸ்டெப் எடுத்து வச்சீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நன்மையாக நடக்குங்க. இந்த மீனராசிக்காரர்கள் மற்றவங்களை விட கொஞ்சம் பிரில்லியன்ட் அதிகம், யோசிச்சு பண்றவங்க. அதனால தான் எல்லா விஷயமுமே கொஞ்சம் டிலே ஆகும். மற்றவங்க சீக்கிரம் பணக்காரனாக இருப்பான், இந்த ஆள் ரிஸ்க் எடுக்கிறது கொஞ்சம் யோசிப்பான். ஏ அவன் பணக்காரனாயிட்டா ஓகே, பேர் கெடாம இருக்கணும்ல. இந்த ஆள் கேரக்டர் கொஞ்சம் மெயினாக பாதுகாத்துக்கிற ஒரு ஆள். ஸோ அதனால இந்த மாதிரி ஆட்களுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கத்தான் செய்யும். ஆனால் எடுக்கக்கூடிய எல்லா விஷயமுமே வந்து நல்லபடியாக வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்வாங்க. அதே மாதிரி அதுவுமே வந்து பர்ஃபெக்டாக அமையும். ஸோ இதுதான் வந்து இந்த ராசிக்கு முக்கியமாக நம்ம வந்து சொல்றது. வேற எந்த ஒரு கருத்துக்களாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மேலே குரூப் இருந்துச்சு அப்படின்னா வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் வந்து இணைஞ்சிக்கோங்க. ஜோதிட ரீதியான தகவல்களும் டிவோஷன் சம்மந்தப்பட்ட ப்ராடக்ட்ஸை பற்றி எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் அதை வந்து குரூப்பில் போடுவாங்க. அதே மாதிரி இந்த ராசினர் வந்து கண்டிப்பா வந்து ஒரு குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு ஒரு 10 பேருக்காவது அன்னதானம் பண்ணுங்க, அது ரொம்பவே நல்லதுங்க. நம்ம சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு பக்கத்தில் பெல் பட்டன் மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக் பாருங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லாரும் நன்றி நண்பர்களே.